வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். இரண்டாம் சுற்று பிஎம் இன்டர்ன்ஷிப் வரும் பனிரெண்டாம் தேதி கடைசி நாள். பிஎம் இன்டர்ன்ஷிப் இரண்டாம் சுற்றுக்கு விண்ணப்பிக்க வரும் பனிரெண்டாம் தேதி கடைசி நாள். மத்திய அரசின் இந்த திட்டத்தின் கீழ் வேலை வாய்ப்பில்லாத இளைஞர்களுக்கு சுமார் ஐநூறு முக்கிய நிறுவனங்களில் பயிற்சியுடன் மாதம் ரூபாய் ஐயாயிரம் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. பனிரெண்டு மாத பயிற்சிக்கு பிறகு ஆறாயிரம் மானியம் வழங்கப்படுகிறது. இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு வயதுடைய வேலையில்லாத படித்த நபர்கள் P M internship dot M C A dot government dot in என்ற இணையதளத்தில் உடனடியாக விண்ணப்பிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். எமிஸ் தளத்தில் பதிவேற்றும் பணியிலிருந்து தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் விடுவிப்பு மார்ச் ஒன்று முதல் அமலுக்கு வந்தன. ஆசிரியர் மாணவர்களின் விவரங்களை எமிஸ் தளத்தில் பதிவேற்று செய்யும் பணியில் இருந்து தலைமை ஆசிரியர் ஆசிரியர்களை விடுவித்ததால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் ஆசிரியர்களின் விவரங்களை சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் எமிஸில் பதிவேற்றம் செய்து வந்தனர். தற்போது இது விடுவிப்பு ஏற்கப்பட்டுள்ளன. சட்ட பல்கலைக்கழகத்தில் உயரிய ஆராய்ச்சி படிப்பு தமிழகத்தில் முதல் முறையாக அறிமுகம். தமிழ்நாடு அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் பிஎச்டி ஆய்வு படிப்புக்கு மேலாக எல்எல்டி எனும் மிகப்பெரிய மிக உயரிய ஆராய்ச்சி படிப்புக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N D A L U dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். தேர்வு கட்டணங்களை யூபிஐ மூலம் செலுத்தும் வசதி அறிமுகம். தேர்வு கட்டணங்களை இனிவரும் காலங்களில் யூபிஐ மூலம் செலுத்தும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. தேர்வு கட்டணங்களை ஒருமுறை பதிவிற்கான கட்டணம் மற்றும் தேர்வு கட்டணங்களை தேர்வாணைய இணையதளத்தில் தேர்வர்கள் செலுத்துவதை எளிமைப்படுத்தும் விதமாக யூபிஐ மூலம் செலுத்தும் வசதியை தேர்வாணையம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பெண்களுக்கான வேலைவாய்ப்பு நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்வு. இந்தியாவில் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு கடந்த ஆண்டில் நாற்பத்தி எட்டு சதவீதம் அதிகரித்திருப்பது ஃபவுண்டின் அமைப்பு நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளன. ஐடி, பேங்க், இன்சூரன்ஸ், சுகாதாரம், ஏஐ துறைகளில் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளது. குறிப்பாக மாநிலங்களில் தலைநகருக்கு அடுத்தபடியாக உள்ள இரண்டாவது மூன்றாவது நிலை நகரங்களில் வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளது. நடப்பாண்டில் இது மேலும் உயர வாய்ப்புள்ளதாக ஃபவுண்டிட் தெரிவித்துள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.